ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? பூவே உனக்காக அப்படிங்கிற படம், விக்ரமன் அவர்களுடைய படத்தில் விஜய் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார். கடைசியில் அந்த லவ் ஃபெயிலியர் ஆகும் பொழுது அந்த பொண்ணுக்கு தெரியாது விஜய் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணுறாருன்ட்டு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்குன்னு சொல்கிறதுக்கு வருவாங்க. ஸோ அந்த நேரத்தில் நான் லவ் பண்ணுறேன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அப்போ ஆனால் இவர் யாரையோ லவ் பண்ணுறாங்கன்னு மட்டும் அவங்களுக்கு தெரியும். யார் அந்த பொண்ணுன்னு கேட்கும்போது கொஞ்சம் இளைஞர்களை தோன்ற மாதிரி வெறும் லவ் டைலாகை நிறைய சொல்லிகிட்ருப்பார். அப்போ அதில் வந்து சரி நீங்கள் வேறு அந்த பொண்ணு எனக்கு கிடைக்காது அப்படின்னோடனே அந்த பொண்ணு அன்லக்கி, இல்லை நான் தான் அன்லக்கி அப்படின்னுவார். சரி அந்த பொண்ணு போனால் போகிறது, நீங்கள் வேறு பொண்ணை கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணிக்கலாம் அல்லது லவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இது ஒரு செடியில் நிறைய ரோஜா பூ இருக்குது, ஒரு பூ போயிடுச்சுன்னா இன்னொரு பூ வந்துடும்ல அப்படின்வாங்க. அதுக்கு இவர் வந்து உதிர்ந்த பூவை மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது இல்லைன்ட்டு ஏதோ அது பயங்கரமாக அந்த டைம் வந்து கிளாப் வாங்கின டைலாக். ஸோ அதில் என்ன சொல்லுவார்னா, ஒரு டைமில் வந்து எல்லோரும் மறந்துட்டு வாழலையா அப்படின்னு கேட்பாங்க. அது மறந்துட்டாங்கன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? முதல் காதல் எப்போவுமே அவங்களுடைய மனதில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பயங்கர கிளாப். ஆனால் அது மிகப்பெரிய உண்மையும் கூட. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷமும் கூட. Love is a sweet poison சொல்கிறது மெயினாக ஃபஸ்ட் லவ்வுக்கு தான். மற்றது அடுத்தடுத்து வர்ற லவ்வெல்லாம் வந்து ஸ்வீட் பாய்சன் சொல்ல முடியாது. அதிலிருந்து வெளியில் வர்றது ஈஸி. ஆனால் அந்த முதல் காதலிருந்து வெளியில் வர்றது தான் அந்த படத்தில் விஜய் சொன்ன மாதிரி கடைசி வரைக்கும் அது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த முதல் காதல் வரும்போது பார்த்திங்கன்னா இவங்களும் தூய்மையாக இருப்பாங்க. இவன் லவ் பண்ணுற பொண்ணுமே தூய்மையாக இருப்பாள், இன்னசென்ட்டாக இருப்பாள். ஸோ அந்த நேரத்தில் வந்து ஒரு அட்ராக்ஷனும் பயங்கரமாக இருக்கும், வசீகரம் இருக்கும், அது தூய்மையான காதலாகவும் இருக்கும் இல்லையா, காமம் கலக்காத காதலாகவும் இருக்கும். ஸோ அது வந்து அவங்க பார்த்து பழகி கூட இருக்க மாட்டாங்க. அந்த படத்தில் கூட அப்படி தான் நினைக்கிறேன். ஜஸ்ட்டு பார்க்குறதன் மூலமாகவே வர காதலாக இருக்கும். அதை வந்து இன்ஃபேச்சுவேஷன் அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனால் அது அந்த அது வந்து மைண்டில் பதியும். நடிகர் ராஜேஷ் சமீபமாக இறந்தார் இல்லையா, அவர் கூட சொல்லியிருப்பார், திருமணத்துக்கு முன்னாடி லவ்வே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த ஃபஸ்ட் லவ் வந்து மைண்டுக்குள்ளே அப்படி ஃபிக்ஸ் ஆகிடும், கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அது உண்மையும் கூட.
அந்த முதல் காதல் வரும் பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு பாட்டு அல்லது படம் ஏதாவது பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த பாட்டுக்கும் காதலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் கூட இருக்கலாம். அது ஒரு மிருகத்தனமான பாட்டாக இருக்கலாம், ஒரு வெறித்தனமான பாட்டாக இருக்கலாம், அல்லது சோகமான பாட்டாக இருக்கலாம், தத்துவ பாட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் லவ்வுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் லவ் பண்ணிட்டு இருந்த அந்த காலத்தில் நீங்கள் கேட்ட பாட்டு, அதை இப்போ போய் கேட்டு பாருங்கள். அந் அந்த அந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்ட பாடல்களை கேட்க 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 அந்த பொண்ணுடைய ஞாபகம் வர்றது மட்டும் இல்லை, அந் அந்த பொண்ணை அல்லது அந்த பையனை நீங்கள் பார்க்கும்போது என்ன உணர்வு இருந்ததோ அதே உணர்வு வரும். ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு அடுத்தது நீங்கள் பண்ண லவ்லெல்லாம் கூட அந்த உணர்வு வந்தே இருக்காது. அதை ஏன் சொல்கிறேன்னா, அது அந்த அளவுக்கு ஆழமாக மைண்டில் பதியுது. இன்னும் கேட்டிங்கன்னா அது அடுத்த ஜென்மத்துக்கே எமர்ஜ் ஆகும். ஸோ சின்ன வயசுலேயே அந்த வரக்கூடிய அந்த ஈர்ப்பு, அந்த லவ் மேலே உள்ள ஈர்ப்பு, இது எல்லாமே முன்ஜென்மத்துடைய ஆழமான பதிவுகள் தூண்டப்படுது. அது சம்மந்தமாக ஏதோ ஒரு நீங்கள் பாட்டு கேட்குறதுனாலோ எதனாலேயோ தூண்டப்படும். ஏன்னா நமக்கு தெரியாது இல்லையா முன் ஜென்மத்தில் என்ன பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போது லவ் பண்ணோன்ட்டு. ஸோ அந்த பாட்டு வரும்போது தூண்டப்படும். ஸோ சமீபமாக டைரக்டர் பாரதி ராஜா அவர்கள், அவருக்கு எண்பத்தி மூணு வயசோ ஏதோ ஆகுது இல்லையா, அவ்வளோ வயசாகியும் கூட சமீபமாக ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருந்தார். ஏதோ ஒன்றத்தை பேசும்போது ஆரம்ப காலகட்டத்தில் அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காத போது நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு இப்போ சொல்கிறார். ஸோ அது அதே வந்து அவருடைய மகன் சமீபமாக இறந்தார் இல்லையா மனோஜ், அவர் கூட சமீபமாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருப்பார். பாரதி ராஜா அவர்களை பற்றி பேசும்போது, ஒரு நாள் எங்கள் அப்பா வந்து அப்படியே போயிட்டு இருந்தேன், ஒரு இடத்துல அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தார். என்னப்பா பார்க்குறேன்னா, இங்கே தாண்டா நான் லவ் பண்ணேன், இங்கே தாண்டா அந்த பொண்ணு இருப்பா, ஒரு டீச்சரு அப்படின்ட்டு அதையே பார்த்துன்னு இருக்காராம் இப்போ எண்பது எண்பத்தி ரெண்டு வயசில். அப்போ அப்போ பாருங்கள் இல்லையா, அப்போ என்ன அவர் ஒரு இருபது வயசுக்குள்ளே தான் அதை பார்த்துருப்பார். அது இப்போவும் அவருடைய மைண்டை விட்டு போகலை பாருங்கள் இல்லையா. அவர் எவ்வளோ அழகான பெண்களை எல்லாம் ஹீரோயினாக அறிமுகப்படுத்தியிருக்காரு, ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. ஆனாலும் அந்த போதை போகலை. அதுதான் அங்கே முக்கியமான விஷயமே. கடைசி வரைக்கும் அவரால் அது மறக்க முடியல. இன்னும் கேட்டிங்கன்னா அவர் படத்தில் வந்து அந்த லவ் சீனு, அந்த ஹீரோயினை ரொம்ப அழகாக காட்டுறதுக்கெல்லாம் கூட அது ஒரு காரணமாக இருந்திருக்கலாம்.
பாலச்சந்தர் அவர்களை வந்து கேட்டிருந்தாங்க, அந்த புது புது அர்த்தங்கள் அந்த மாதிரி டைம்லலாம் எப்படி இந்த வயசுலேயும் நீங்கள் வந்து அந்த லவ் சீன்ஸ் எல்லாம் படத்தில் வைக்கிறீங்க, எப்படி அது அது எப்படி மறக்கும் அப்படின்னு அவருமே கேட்டிருந்தார். இப்போ மணிரத்னம் படத்தில் கூட பார்த்திங்கன்னா அந்த மாதிரி லவ் சீன்ஸ் எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம். கண்டிப்பாக அதுதான் காரணமாக இருக்கும். ஸோ யாரோ ஒரு ஹீரோயின் வந்து இன்டர்வியூவில் ரஜினி அவர்களை பற்றி சொல்கிறாங்க. ஒரு ஷூட்டிங்கில் ஒன்றா இருக்கும்போது ரஜினி திடீர்னு நீங்கள் யாராவது லவ் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். நான் வந்து பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ரஜினி கேட்டார், அவரே கல்யாணம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை அப்படின்னா, வெரி குட் வெரி குட், அப்படி தான் இருக்கணும், அப்போ தான் நமக்கு ஏதோ ஒரு டைமில் நினச்சி பார்த்தோன்னா அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும், கிடச்சிச்சின்னா அந்த த்ரில் இருக்காது அப்படின்னு சொன்னாருன்ட்டு. ஸோ அது சந்தோஷம் த்ரில்லு இருக்கலாம், ஒரு போதை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையே அழிக்க வந்த ஒரு மிகப்பெரிய விஷமும் கூட. அது அது எப்போ வரும் அப்படின்னே தெரியாது. இல்லை பாரதி ராஜா அவர்கள் வந்து அந்த அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போதே அவருக்கு அந்த அந்த ஞாபகம் வருது பாருங்கள். இல்லை எத்தனையோ பேரை எத்தனையோ இடத்துல சந்திச்சிருப்போம், அந்த இடத்துக்கு போகும்போதெல்லாம் நமக்கு அவங்க ஞாபகம்லாம் வரலையே. பட்டு இன்னும் கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் லவ் பண்ணவங்க அந்த அந்த அவங்க கூட இருந்த இடத்துக்கெல்லாம் போனால் கூட உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஆனால் அந்த ஃபஸ்ட் லவ் மட்டும் அது இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆணையோ பெண்ணையோ நீங்கள் எங்கே பார்த்தீங்க, அந்த வீடு அந்த வீடை எப்பயோ அவங்க விற்றுட்டு போயிருக்கலாம், அல்லது இடிச்சிட்டு அங்கே வேற ஒரு வீடு கூட கட்டியிருக்கலாம். ஆனால் அதை கிராஸ் பண்ணும்போது அப்படியே பசுமரத்தாணி மாதிரி அந்த நினைவுகள் வர ஆரம்பிச்சிடும். யாருக்கு தெரியும், சில சமயம் நமக்கு வந்து ஒரு சில இடத்திற்கு போகும்பொழுது, ஒரு சில வீடை பார்க்கும்பொழுது கூட இது பார்த்தா மாதிரியே இருக்குதே அப்படின்னு தோணும். மேபி அது முன் ஜென்மங்களில் நம்ம லவ் பண்ண நபர் இருந்த வீடாக கூட இருக்கலாம், அல்லது அந்த இடமாக இருக்கலாம். ஸோ இந்த விஷயம் ஏன் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம இறக்கும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? நிறைய பேர் வந்து இறந்த பிறகு எங்கள் அப்பா என் மேலே உயிரே வச்சுருந்தார் அப்படி இப்படின்னுவாங்க. ஆனால் அவர் இறக்கும்போது தெரியும் அவர் உங்களை நினச்சாரா அல்லது அவர் முத முதல்ல லவ் பண்ண போனால் நினச்சாரான்ட்டு. கண்டிப்பாக முதல்ல லவ் பண்ண போனால் தான் ஞாபகம் வரும். ஞாபகம் வர்றது மட்டும் இல்லை, காட்சியாக வரும், அவங்க முன்னாடி வந்து நிற்கும். அதே வயசில், அந்த சின்ன வயசில் பார்த்துருப்பாங்களா, இப்போ அது பாட்டியாக இருக்கலாம், இறந்து கூட போயிருக்கலாம். பட் இவங்க அதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் கூட இருக்கும், இல்லை பெரும்பாலும் வாய்ப்பு இருக்காது. ஸோ அப்போ ஆனால் இவங்களுடைய மைண்டில் அதே நிலையில் தான் இருப்பாங்க இல்லையா? அது வந்து முன்னாடி வந்து நிற்கும், முன்னாடி தெரிகிற மாதிரியே இருக்கும்.
அது அந்த ஈர்ப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு அடுத்த ஜென்மம் நிர்ணயிக்கப்படும். அந்த ஈர்ப்பு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த அளவிற்கு அடுத்த ஜென்மத்தில் வந்து அவங்க அந்த ஆத்மாவுடைய சக்தி கட கட கடன்னு குறையும் இறக்குற நேரத்தில். ஸோ அப்போ சக்தி குறைய குறைய அந்த அளவுக்கு கீழான குடும்பத்தில் பிறப்போம். ரொம்ப ஏழ்மையான குடும்பம், சில சமயம் நம்ம ஊனமாக பிறப்போம். இதெல்லாம் வந்து அந்த ஒரு வினாடி அந்த காட்சி உங்களை உங்களை டெஸ்ட் பண்ணுது. நீங்கள் வந்து தகுதியாக இருக்கிறீங்களா, எல்லாத்துலேருந்தும் விலகி இருக்கிறீங்களா? விலகி இருக்க இருக்க எல்லா இந்த கலியுக கவர்ச்சியிலேருந்து விலகி இருக்க இருக்க நாம் வந்து ஒரு நல்ல குடும்பத்தில், பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு மயக்கத்தில் மூழ்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் கீழான குடும்பத்தில் தான் பிறப்போம். யோசிச்சு பாருங்கள். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ முதன் முதலாக பார்த்தவங்க உங்கள் மைண்டில் ஆழமாக பதிவாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய லவ் அல்லது மற்றவர்களை சும்மா பார்க்கறது, இது எல்லாமே எதனால் தெரியுமா பண்ணுறோம்? அந்த முதல் காதல் கிடைக்காத ஒரு விரக்தியில் தான் பண்ணுறோம். ஒருவேளை அது கிடைச்சிருந்தால் மனம் வந்து அமைதியாகவும் ஆகியிருக்கலாம். ஸோ அது ஒரு முக்கியமான காரணம் இன்றைக்கி நடக்கிற டைவர்ஸ்க்கு. இதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் நடக்காததற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அவங்க முதல்ல பார்த்த பொண்ணையே தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. பெரும்பாலும் ஆற்று பொண்ணு அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சின்ன வயசுலேயே சொல்லிவிடுவாங்க, இதுதான் உனக்கு, இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிற, இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிற அப்படின்னு. ஸோ அந்த ஆசையிலே தான் வளருவாங்க. அதே மாதிரி கல்யாணமும் நடக்கும். ஆனால் இன்னொன்று ரொம்ப சின்ன வயசுலேயும் கல்யாணம் பண்ணிடுவாங்க இல்லை, அப்போவே அந்த ஆத்மா திருப்தி ஆகிடுது, அவ்வளோதான், சரி இவ்வளோ தானே லைஃபு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மற்ற கவர்ச்சி இதில் இருந்து இதிலெல்லாம் புத்தி போகாது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது இல்லையா? அவ்வளோ சீக்கிரம்லாம் யாரும் கல்யாணம் பண்ணுறது கிடையாது ஆண்கள். ஸோ அப்போ கண்டிப்பாக அது ஃபெயிலியரில் தான் முடியும் பெரும்பாலும். அப்படி ஒரு வேளை சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுதுன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும் அவங்களுக்கு இல்லையா? ரொம்ப சின்ன வயசுல க ஏன்னா பையனுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் பொண்ணு வெயிட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதையும் மீறி அந்த பொண்ணு வீட்டை விட்டு ஓடி வந்துடுச்சு அப்படின்னா அவன் ரொம்ப கஷ்டப்படணும் அந்த ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கு. பட் இருந்தாலும் அவன் உண்மையிலே அந்த பொண்ணை மட்டும்தான் லவ் பண்ணியிருக்கிறான், அதுதான் ஃபஸ்ட் லவ்வு, வேறு எதுவும் அவனுடைய புத்தி தடுமாறல அப்படின்னா சீக்கிரமாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடுவான், நல்லாவும் இருப்பான். ஸோ மற்றவர்கள் பார்த்திங்கன்னா அந்த முதல் காதல், அந்த போதை, அது அதை வந்து பெருசாக ஞாபகம் வச்சுருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பாட்டு கிட்டு கேட்டு டக்குன்னு வெளில வரும். மற்ற நேரம் அதை பற்றி நினைக்காம கூட இருக்கலாம். ஆனால் ஒரு கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, கருத்து மோதல்கள் வருதுன்னும் போது அங்கே வெடிக்குது இல்லையா, அதுக்கு ஆழ்மனதில் என்ன காரணமாக இருக்கும்னா அந்த முதல் காதல் கைகூடாதது, அந்த விரக்தி தான் காரணமாக இருக்கும். ஆனால் ஒருவேளை அந்த முதல் காதலே அவங்க திருமணம் பண்ணி அதே பிரச்சனை வருதுன்னா அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஸோ அந்த காலத்தில் பிரச்சனை வராததுக்கு காரணம் என்ன, ஆணும் யாரையும் பார்க்க மாட்டாங்க, பெண்ணும் யாரையும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆயிடுது இல்லையா, அந்த காதல் இதை பற்றிலாம் தெரியறதுக்கு முன்னாடியே கல்யாணமே ஆகிடும். ஸோ அதனால் வந்து மனம் அலைப்பாயாததுனால விரக்தியும் ஆக போகிறது கிடையாது. இப்போ விரக்தி ஆகலைனாலே அவங்களுக்கு எந்த விஷயமும் பெரிய பிரச்சனையாக தெரியாது. ஸோ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் மைண்ட் அங்கே போயிட்டு வரும். பேசாமல் அந்த பையனே கல்யாணம் பண்ணியிருந்தா, அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும் வாழ்க்கை அப்படின்னு மைண்ட் ஆசைப்படும். இதுக்கு காரணம் என்னென்னா அந்த விரக்தி இந்த சின்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு பெருசாக்கி காட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் முதல் காதல் மிகப்பெரிய எதிரி. ஆனால் இதை சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. இது இந்த இல்லையா சாராயத்தை விட மோசமான விஷயம் இது. ஏன்னா சாராயத்தின் போதே அது கொஞ்ச நேரம் ரத்தத்தில் இருக்கிற வரைக்கும் தான். ஆனால் இது சாகிற வரைக்கும் உங்கள் புத்தியிலேருந்து சாகடிக்கும், செத்ததுக்கு அப்புறமும் உங்களை அழிக்கும். ஸோ அதுலேயும் இந்த காலகட்டத்தில் முதல் காதல் மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அது அது வந்து அதை அதை தூண்டக்கூடிய எதையுமே நீங்கள் கேட்கவோ பார்க்கவோ அந்த பக்கமே போகவோ கூடாது இல்லையா. அந்த பொண்ணோ பையனோ இருந்த வீடு, அந்த தெரு, அந்த ஏரியாவுக்கே போகிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது ஸ்லைட்டாக ட்ரிகர் ஆகிட்டாலே அது ஒரு விதத்தில் பேனிக் அட்டாக் தான். ஆரம்பத்தில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பின்னாடி உங்கள் வாழ்க்கையை அழிச்சிடும். ஆக்சுவலாக இந்த ஓபியம் சொல்கிறோம் இல்லையா, கஞ்சா, அதை வந்து ஒரு மருந்தாக யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பயங்கரமான பெயின் கில்லராக, பெஸ்ட் பெயின் கில்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது என்ன பண்ணுதுன்னா அது ஒரு விதமான போதையை உருவாக்குது. அதே மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையில் பயங்கரமான டிப்ரெஷனுக்கு போனீங்கன்னா திடீர்னு உங்களுடைய மைண்டை அந்த ஃபஸ்ட் லவ்வரை வந்து கனவுல எடுத்துகிட்டு வந்துடும். ஆச்சரியமாக இருக்கும். அது இயல்பாகவே அது நடக்கும். அது எதுக்குன்னா அந்த டிப்ரெஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்காக இயற்கையாகவே அது நடக்குது. ஸோ அந்த நேரத்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், பட் மற்ற நேரத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஆகிடும்.
குறிப்பாக இப்போ கடவுள் இந்த பூமிக்கு வந்து இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தின் ரகசியத்தை சொல்கிறாரு. முதல்ல இது சொர்க்கமாக இருந்துச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம். அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் இதே பூமி நரகமாகுது. கடைசி நூறு வருடத்தில் இறைவன் அவருடைய இருப்பிடமாகிய செம்பு நிறமான ஒளி உலகமாகிய பரந்தாமத்திலிருந்து வரார். ஒரு வயோதிகர் உடலில் பிரவேசமாகி சொல்கிறாரு, இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும்போது நீங்கள் தேவதைகளாக இருந்தீங்க. அப்போ உங்களுக்கு காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. காதல், இந்த அட்ராக்ஷன் எதுவுமே இருக்காது. ஆனால் சதா ஆனந்தமாக இருப்பீங்க. அந்த ஆனந்தம் உள்ளே இருந்து வரும், ஆத்மாவிலிருந்து. ஆத்மா புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது, அதனால தான் அங்கே போட்டு வைக்கிறோம். அந்த ஆத்மான்ற உணர்விலேயே நாம் இருப்போம். ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்ப்போமே தவிர ஆண் பெண்ணுன்ற உணர்வு கூட வராது. ஸோ அப்படி இருந்ததுனால தான் அவர்களுடைய பார்வையில் அந்த பரிசுத்தம் இருக்கும், வார்த்தையிலும் இருக்கும், எண்ணத்திலும் இருக்கும். ஆனால் தான் அவங்களை இன்னை வரைக்கும் நம்ம கோயில் கட்டி கும்பிட்றோம். அப்படி இருந்ததே நாம தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு ஆத்மான்றதை மறந்து உடல்ன்ற உணர்வுக்கு வரும்போது தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் வருது. அப்போ தான் காதல், காமம் எல்லாமே வந்து நம்மளை கெடுத்துடுது. அதன் விளைவாக அனைத்தையும் இழக்கிறோம். சொர்க்கத்தில் இருந்த அளவற்ற செல்வம், சுக சுகம், சாந்தி, அழகு, ஆரோக்கியம் எல்லாத்தையுமே படிப்படியாக இழந்து இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டோம். இப்போ அனைத்தையும் அடையிற அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நாம் எவ்வளோ அழகாக இருந்திருப்போம். எவ்வளோ பணக்காரர்னா தங்க செங்கற்களை கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருந்திருப்போம். அவ்வளோ செல்வம் அனைத்தும் இப்போ திரும்ப வரப்போகுது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது அப்போ இருந்த மாதிரி இப்போ தூய்மை ஆகணுன்றார். எப்படி தூய்மையாகிறது? மறுபடியும் ஆத்ம உணர்வுக்கு வாங்க, உடல்ன்றதை மறங்க, ஆத்மாவின் தந்தையாகிய சிவனை நினைங்க. சிவபெருமான் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவரை தான் அல்லா பரமபிதான்றோம், கடவுள் ஒருவரே. ஸோ உங்களையும் உடலற்ற ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி எவ்வளவு முடியுமோ நினைத்து நினைத்து இங்கே இருக்கக்கூடிய அனைத்தையும் மறக்கணும். இப்போ மனிதர்களை பார்த்த உடனே லவ் வரும், ஆனால் கடவுள் அப்படி கிடையாது. நீங்கள் மனக்கண்ணால் எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் கடவுள் மீது காதல் வரும். அப்படி நினைத்து நினைத்து தான் உடல் கொண்ட அனைவரையும் நீங்கள் மறக்கணும். அதில் மிகப்பெரிய எதிரியாக இருக்க போகிறது தான் அந்த முதல் காதல். ஏன்னா உலகம் அழியும் போது இறைவனை தவிர எந்த நினைவும் இல்லாட்டினா தான் மீண்டும் கலியுகத்தில் பிறக்காமல் அல்லது பேயா அலையாமல் டக்குன்னு மேலே போயிட்டு இந்த பூமி சொர்க்கமாகும்போது தேவதையாக பிறப்போம். ஸோ அப்போ இங்கேருந்து நாம் தப்பிக்கணும் அப்படின்னா தப்பிக்க விடாமல் தடுக்க போகிறது அந்த முதல் காதல் தான். அப்போ எவ்வளோ பெரிய எதிரி அதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால தான் கடவுள் சொல்கிறார், சினிமா, டிவி, வீண் விஷயங்கள், இந்த காதல், காமம், வீண் விஷயங்கள், இதை தூண்டக்கூடிய எதையுமே பார்க்காதீங்க, கேட்காதீங்கன்றார். இல்லாட்டினா அது தூண்டி விட்டுடும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அனைத்தையுமே ஞானத்தின் ரீதியாக உங்களால் கன்வெர்ட் பண்ண முடியணும். இப்போ கடவுளை காதலனாக நினைக்கணும்.
ஆத்மாக்கள் எல்லாமே இந்த ரீதியில் பெண், கடவுள்தான் கணவன். ஏன்னா திருமணம் செஞ்ச பிறகு கணவனுடைய சொத்து மனைவிக்கு வருது. அந்த மாதிரி இறைவனை கணவனாக நினைப்பதனால் கடவுள் கொடுக்கக்கூடிய ஆஸ்தி தான் சொர்க்கம். பெண்ணை பொறுத்த வரைக்கும் கணவன் தான் உலகமே இல்லையா? ஸோ அந்த மாதிரி கடவுளே உலகம்னு நீங்கள் நினைக்க நினைக்க ஆத்ம உணர்வு ஆக்டிவேட் ஆகும். அப்போ ஆனந்தம் உள்ளேருந்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தம் தான். அந்த ஆனந்தத்தில் தான் சொர்க்கத்தில் இருந்தோம். எப்போ ஆனந்தத்தை வெளியில் தேடுறோமோ உடல்ன்ற உணர்வில் வந்து அப்போ தான் நம்ம பாவம் செய்ய ஆரம்பிக்கிறோம், புத்தி மயங்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த மயக்கத்திலேருந்து தெளியணும் அப்படின்னா இந்த சினிமா பாட்டு, லவ் சாங் கேட்குறது இதெல்லாம் கட் பண்ணிகிட்டே இருக்கணும். கட் பண்ணிவிட்டு இறைவன் நினைவு, இறைவன் கொடுக்குற ஞானம், முரளின்னு சொல்லுவோம். அது எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது கொலை பண்ணுறதை விட மிகப்பெரிய பாவம் காமம். காமம்னா காதலும் சேர்த்து தான். அப்போ யோசிச்சு பாருங்கள் இல்லையா, ஒரு ஒரு அந்த முதல் காதல் உங்கள் வாழ்க்கையை அழிக்குது. அடுத்த ஜென்மத்தில் உங்களுடைய தலைவிதியே கீழான நிலைக்கு அழிச்சிட்டு போகுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய எதிரின்னு யோசிச்சு பாருங்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த விரக்தியில் முதல் காதல் கிடைக்கல அப்படின்ற விரக்தியில் நீங்கள் பாட்டுக்கு ஒரு டைமுக்கு அப்புறம் எல்லாருமே பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு அது முதல் காதல் கிடையாது, ஆனால் பார்க்கப்படுறவங்களுக்கு அது முதல் காதலாக மாற வாய்ப்பு இருக்குல்ல. இல்லை உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது. பட் அவங்க அதை நினைத்து நினைத்து அந்த ஒரு சந்திரபாபு பாட்டு ஒன்று வருமே, அவன் கனவில் அவள் வருவாள் அவனை பார்த்து சிரிப்பாள், அவள் கனவில் யார் வருவாள் யாரை பார்த்து சிரிப்பாள் அப்படின்னு வரும். ஸோ அந்த மாதிரி போயிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கேஷுவலாக பார்க்குற பார்வை பலருடைய வாழ்க்கையை அழிச்சிடும். இதை புரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் எல்லோரும் பலகீனமாக வேறு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பலகீனமாக இருக்கிறாங்கன்றதுக்கு ஒரு உண்மை சம்பவம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு சகோதரி பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒரு சகோதரர் வந்து டைம் கேட்குறாரு. அந்த பொண்ணு டைம் சொல்லிச்சு, அவ்வளோதான் நடந்துச்சு, வேறு ஒன்றுமே நடக்கலை. தினம் தினம் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணுறார். இது இது நிறைய நாடுகளில் நிறைய இடங்களில் நடக்குது. ஸ்டாக்கிங்னு சொல்லுவாங்க. லவ் பண்ணு லவ் பண்ணு டார்ச்சரு. ஒரு டைம், அதாவது அவங்க ஒரு சென்னையிலேருந்து ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஊர் ஊர் காலேஜுக்கு படிக்கிறதுக்கு சென்னைக்கு போகிறாங்க. கரெக்டாக அந்த பையன் வந்தான். எப்படி வந்தானே அவங்களுக்கு தெரியல, ஆச்சரியமாக இருக்குது.
அப்போ அவங்களுக்கு அந்த பையன் ஒரு பெரிய விஷயம் இல்லை, பட் ஆனால் அந்த பையனுக்கு அவ்வளோ பெரிய விஷயமாக மாறிடுச்சு. ஸோ இது வந்து அவங்க அந்த பையனை பார்க்கணுன்னு கூட பார்த்ததில்ல, அதுக்கே அவன் டிஸ்டர்ப் ஆகுறான்னா, நீங்கள் பார்க்கணுன்னே பார்க்குறீங்கன்னா அது எந்த அளவுக்கு பலகீனமாக்கும் யோசித்து பாருங்கள். ஸோ அதே மாதிரி இன்னொரு சகோதரர், இப்போ அவர் உயிரோடு இல்லை, அவர் வந்து கொஞ்சம் நிறைய பெண்களோட இந்த மாதிரி தவறான தொடர்பில் இருக்கிறவர். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பக்கத்து வீட்டு பொண்ணு கூட பேசுகிறார். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, அவர் ஆக்சுவலாக பிஹெச்டி பண்ணுறாரு நார்த் இந்தியாவில் ஒரு ஃபேமஸான யூனிவர்சிட்டியில். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பார்க்குறாங்க. அந்த பொண்ணு டக்குன்னு வீட்டை விட்டு, ஆக்சுவலாக கல்யாணம் ஆகி வந்துச்சுன்னு நினைக்கிறேன், கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் நைட்டில் டக்குன்னு எஸ்கேப் ஆகி வந்துடுச்சு, நகையோடு வந்துடுச்சு. எப்படி தான் போச்சுன்னே தெரில, ட்ரெயின் பிடிச்சி அங்கே வந்துடுச்சு, கண்டுபிடிச்சி. அவர் அங்கே வேறு ஒரு பொண்ணை லவ் பண்ணிகிட்டு இருக்கிறார். ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அப்போ பாருங்க இல்லையா, ஆனால் இவர் வந்து கல்யாணம் பண்ணணுன்ற எண்ணத்தில் பழகலை. பட் அது இதே மாதிரி நிறைய பேர் இப்போ ஒரு ரெண்டு மூணு பொண்ணு வந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பார்? அல்லது சப்போஸ் கல்யாணம்லாம் பண்ண முடியாது போடின்னு சொல்லியிருந்தால் அந்த பொண்ணோட நிலைமை என்ன ஆகிருக்கும்? அப்போ பாருங்க, ஒன்றுமே நடக்கலை. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து இவன் தான் என்னுடைய கணவன். இத்தனைக்கும் அவர் நல்லா கருப்பாக தான் இருப்பார், அந்த பொண்ணு அழகாக தான் இருக்கும். பட் அது அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத அந்த பார்வை வந்து தேவையில்லாமல் சிதற விடக்கூடாது இல்லையா? தேவையில்லாமல் மற்றவர்களை பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஏன்னா யார் எவ்வளோ பலகீனமாக இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவங்க அப்படி நினச்சா நமக்கு நம்ம என்ன பண்ணுறது? இதெல்லாம் நிறைய பேர் அந்த லவ் லவ் பிரேக் பண்ணுறதுக்காக சொல்லுவாங்க, ஆ நீ உன் மனசில் நினச்சா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஸோ அது எல்லாமே பாவ கணக்கில் தான் வரும். ஸோ விலகி இருங்கள், கண்ணியமாக இருங்கள், உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். மற்றவர்களையும் உங்கள் மூலமாக என் இந்த பெரிய பாவக்குழியில் தள்ளிடாதீங்க உங்கள் பார்வையினால். அதனால்தான் காம மகாசத்ருன்னு சொல்லப்படுது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இறைவனுடைய ஞானத்தை தினம் தினம் கேளுங்கள். இறைவனை சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த காரியம் செய்தாலும் யாரை பார்த்தாலும் புருவ மத்தியில் மட்டும்தான் பார்த்து பேசணும். அதுதான் இருக்கிறதுலே கண்ணியமான பார்வை. அப்படித்தான் சொர்க்கத்தில் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் எதை பார்த்து பேசுகிறோன்னே தெரியாது. பட் எந்த ஸ்பெசிஃபிக் பார்ட்டியுமே பார்த்து பேச மாட்டோம் சின்ன வயசில். அப்புறம் வளர வளர அது புத்தி மோசமாக மாறிடுது. ஸோ அந்தளவுக்கு நம்ம மோசமாக ஆகி ஆகிட்டு இப்போ தூய்மை ஆகும்போது தெரியும் நம்ம எந்த அளவுக்கு கரப்ட் ஆகியிருக்கிறோம், வெளியில் வர்றது எவ்வளவு கஷ்டம்ன்ட்டு. ஸோ இதில் மேலும் நம்ம குப்பையும் போடாமல் இருக்கணும். மெயினாக குழந்தைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. இதில் இவ்வளோ கஷ்டம் வருமா, இவ்வளோ பிரச்சனை வருமா அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சமுதாயம் குழந்தைங்களை கெடுக்கிற வேலையை தான் பார்க்குது. செக்ஸ் எஜுகேஷன் ஸ்கூலில் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ட்டு. லவ்வே கூடாதுன்ற எஜுகேஷன் தான் இப்போ தேவை. அதை சொல்ல தயங்குறதுனாலே, ஏன்னா லவ் சரி சரின்னு சொல்கிறதுக்கு தானே சமுதாயம், பாட்டு, சினிமா எல்லாம் குடும்பத்தோடு தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ லவ் சாங் மட்டும் இல்லை, ஆபாச பாடலே குடும்பத்தோடு பார்க்குறாங்க. அவங்களுக்கு பெரியவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு டக்குன்னு அது ட்ரிகர் பண்ணி விட்டுடும், மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இவங்க பெரியவங்க ஏற்கனவே குப்பையிலே ஊழ்ந்ததுனால அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதை புரிஞ்சுக்கணும், பொறுப்போடு இருங்க. நம்முடைய வாழ்க்கையும் பார்த்துக்கணும், மற்றவர்கள் வாழ்க்கையும் நம்ம மூலமாக அழிவதற்கு நாம் காரணமாக இருந்துடக்கூடாது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.